வந்து நான் வாழ்த்துக்களோட தெரிவிக்கிறேன். வந்து நாங்கள் இந்த பணத்தையும் இந்த வீட்டில் விட்டுருக்கிறோம். இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ இந்த வீட்டை நிற்கிறோம். பாருங்க தண்ணியை இருந்திருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது வந்து பருத்துறை தும்பல் என்ற இடத்துல நிற்கிறோம். ஒரு உதவி திட்டத்துக்காக வந்திருக்கிறோம். இது யார் தந்த உதவி, எப்படி உதவி என்றதெல்லாம் பார்க்க போறீங்க. உண்மையில் இந்த உதவியை தந்த புலம்பெயர்ந்த உறவான எங்களோட அன்பான நண்பனுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து எங்களோட காணொலியை பாருங்க. எப்படி உதவி, யார் தந்தது, என்னத்துக்காக தந்ததுன்றதை சொல்ல போகிறோம். வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். நாங்கள் இப்போ பருத்துறை தும்பலை என்ற ஒரு இடத்துக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து இப்போ மழை பெய்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீதிகள் எல்லாம் சரியான தண்ணி. பருத்துறை இந்த வீதிகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, சரியான தண்ணி, மழை பெய்து கொண்டிருக்குது. இன்றைக்கு வந்து இடத்துல உங்களுக்கு இந்த பருத்துறை வந்து எப்படி இருக்குது, இங்கே மழை வந்து எப்படி பெய்து கொண்டிருக்கு, தண்ணி எப்படி, இந்த வீதிகள் எல்லாம் தண்ணி நிற்குது தண்ணி நிற்குதுன்னு சொல்றீங்கன்னா அது உண்மையாக தண்ணி தானான்றதெல்லாம் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இவ்வளோ நேரம் பெரிய மழை ஒன்று பெய்து கொண்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சி இப்போ நார்மலாக தூறி கொண்டு இருக்குது. இந்த வீதி அப்படியே தண்ணி பாருங்க, இந்த வீதியால் தண்ணி ஓடுது. அட இங்கே வேறப்பா எப்படி தண்ணியாண்டு காட்டா கொடுத்தா இங்கே தண்ணி ரோட்டெல்லாம் போய் கொண்டிருக்கிறோமா. இங்கே எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி. இது உள் ரோடு. இது வந்து தும்பலை என்ற ஒரு இடத்துக்கெல்லாம் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பருத்தித்துறை தும்பலை. இந்த ரோட் வந்து இது வந்து இதால் திரும்புவோம். இப்போ இந்த ரோட்டை உடைச்சி வச்சுக்கிறாங்க.
இந்தால.
இதால் போகலாம். இந்த ரோட்டெல்லாம் மேவி தண்ணி பாயுது. இப்போ மழை பெய்து கொண்டிருக்கிறபடியாக இந்த ஆட்டோ ஒன்று வருது பாருங்க, எப்படி வருது. இந்த அந்த அளவுக்கு தண்ணி இஞ்சால. இதில் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. இது எந்த ஆலயம் ஒன்று தெரியலை எனக்கு, பேர் தெரியலை. நாங்கள் இந்த இடம் உங்களுக்கு பெருசாக தெரியாது. தொடர்ந்து காணொலியை பாருங்கள். உங்களுக்கு பருத்துறையில் தும்பளையிலிருந்து நாகர்கோவில் ரோட், நாகர்கோவில் வரைக்கும் நான் உங்களுக்கு காணொலி ஒன்று தரப்போகிறேன். அந்த இடங்கள் எப்படி இருக்குது, இந்த மலைகள் எப்படி இங்கன்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உண்மையில் இதில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, வன்னிகை கல்வி நிலையம். உண்மையில் ஒரு நல்ல இடம் தான் இந்த இடம். வந்து மழை இல்லையாண்டா பிரச்சனை இல்லை, மழையால் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. இந்த ரோட்டில் வந்து போக்குவரத்து எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தான். எங்களோட பேக்கெல்லாம் எடுத்துட்டிங்களா?
தண்ணி நிற்கிது. இப்போனே பெய்தது, பெருமழை தானே பெய்தது தானே, பெருமழை தானே பெய்தது. இதுதான் அந்த ஐயாட வீடு. இல்லை இல்லை இது இல்லை, அதான் வீடு. அந்த நான் சொன்ன ஐயா. இப்போ சரி, நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். மழை தூறி கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் எங்களோட இடத்துக்கு போயிடுவோம். அதை விட இதில் பெரிய ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது பாருங்க. பெரிய தும்பளை அம்மன் கோயில் இதுதான். தும்பளை அம்மன் கோயில் பாருங்க. இந்த பத்திரகாளி அம்மன். இந்த ஆலயத்துக்கு யாரும் வந்திருந்தால் அல்லது இந்த ஆலயம் சம்பந்தமாக உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த காணிக்கையெல்லாம் தண்ணி தான் ஆலயத்தின் காணிக்கையில். இஞ்சாலையும் அப்படி தான் இருக்குது. எல்லா இடத்தையுமே தண்ணி, எல்லா இடத்தையுமே தண்ணி தான். போகும் வரைக்கும் இடைக்குள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன முக்கியமான விடயங்கள் இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறோம். தொடர்ந்து காணொலியோட இணைஞ்சிருங்க. மழை வந்துட்டா பாருங்க தண்ணியை. ஐயோ, இதான் கடாபுடி தான் அந்த வீடியோ எடுக்கிறேன்னு பாருங்க எப்படி இருக்குது இந்த வீட்டின் முன்பக்கம் ஃபுல்லாக தண்ணி. இந்த வீட்டின் முன்பக்கம் இங்கே பாருங்க. நாங்கள் இப்போ இந்த வீட்டை நிற்கிறோம். வீட்டை ஃபுல்லாக தண்ணி. தும்பலை என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு உதவி திட்டத்துக்காக வந்திருக்கிறோம். இந்த தம்பிக்கு வந்து கால் இயலாது, கை ரெண்டும் இயலாது. இவர் வந்து உண்மையில் ஒரு நல்ல ஒரு பாடகர். இவர் பாடி இருக்கிற எனக்கு தெரியும். ஒரு இடத்துல எங்களோட நிகழ்வு ஒன்றில் வந்து பாடியிருந்தார். இந்த இப்படியான ஒரு இடத்துல வந்து ஃபுல்லாகவே தண்ணி. நான் வெளியில் காட்டுவேன் உங்களுக்கு. இந்த வீட்டுன்ற வெளிப்பக்கம் ஃபுல்லாக தண்ணி நிற்குது. ஆனால் இப்போ இதுக்கு முதல் இப்போ 5-6 நாளைக்கு முதல் இந்த இடம் எப்படி இருந்திருக்குமான்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து 11ஆம் தேதி, இன்றைக்கு வந்து 11ஆம் தேதி 12ஆம் மாதம் நாங்கள் இந்த பிறந்த நாள் கொண்டாடத்தான் வந்திருக்கிறோம் அந்த அக்காவுக்கு. ரைட், 11ஆம் மாதம் 12ஆம் மாதம் 11ஆம் தேதி பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற தெரு இப்போ தற்காலிகமாக பத்தளையில் வசிக்கின்ற மலர் அக்கா. நாங்கள் இந்த பேர் வந்து சிங்காரவேல் வளர்மதி, சிங்காரவேல் வளர்மதி அக்கா. இன்றைக்கு வந்து அவர் தன் பிறந்த நாளை மிக விமர்சனையாக கொண்டாடி கொண்டிருக்க தங்களோட வீட்டை.
அந்த நேரம் நாங்களும் இங்கே வந்து ஒரு நிகழ்வு அவருக்காக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருக்கு இந்த நிகழ்வு நடக்கிறது தெரியாது. என்னடா வந்து இந்த தம்பி வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணா எங்கட காணியெல்லாம் வீட்டில் எல்லா இடத்துலையுமே தண்ணி இருக்குது, எங்களுக்கு கஷ்டமாக வந்து சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுறோம், ஏதாவது உதவி செய்யலாமான்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்கு மட்டும் இல்லை, அவரோட மாமியும் வந்து நீர்கொழும்புல வந்து தண்ணியில் தாண்டு இடுப்பளவு தண்ணி அவங்களும் செய்ய கஷ்டப்படினோம் கேட்டோம். நான் வந்து இந்த நண்பரான ஜெர்மனில் இருக்கிற அந்த அண்ணாட்ட நான் சொல்லியிருந்தேன், இப்படி பிரச்சனைன்னா ஏதாவது உதவி செய்யலாமான்னு. உடனே சொன்னார், தன் மனைவியின் பிறந்தநாள் இன்றைக்கு, நீங்கள் வந்து நான் பணத்தை அனுப்புகிறேன், நீங்கள் உடனடியாக அந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு பொருட்களையும் வந்து இந்த தம்பிக்காக நாங்கள் இன்றைக்கு வேண்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். 10,000 ரூபாய் பெறுமதியான அவ்வளோ பொருட்களும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீர்கொழும்பில் இருக்கிற அந்த அக்காவுக்காக நாங்கள் வந்து ஒரு 10,000 ரூபா பணத்தை வந்து பீப்புள்ஸ் பேங்கில் நாங்கள் வைப்பில் இட்டிருக்கிறோம். இங்க பாருங்க, வந்து நாங்கள் இந்த பணத்தையும் வைப்பில் இட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அவங்களோட படத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னென்னா தண்ணியில் தாண்டு ஒரு கஷ்ட நிலைக்கு இருக்கிறோம். அந்த அவையோட படத்தையும் உங்களுக்கு நான் இதில் காட்டணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த அக்கா எப்படி இருக்கிறா தண்ணியில். இது நீர்கொழும்புல இருக்கிற அக்கா. சரி தம்பி, நீங்க சொல்லுங்க, உண்மையில இப்படி ஒரு நேரத்துல உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சது அவ்வளவு சந்தோஷம் என்ன? அந்த அண்ணாக்கும் அந்த அக்காவுக்கும் நீங்க என்ன சொல்ல போறீங்க? வளர்மதி அக்காவுக்கு.
ரொம்ப நன்றி அக்கா, அண்ணா, உண்மையிலேயே ரொம்ப நன்றி. பாரதி அண்ணாக்கு நன்றி, அண்ணாக்கு அனுசாந்த் அண்ணாக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அக்கா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் வளர்மதி அக்கா.
ஒரு சின்ன பாட்டு அக்கா இதுல என்ன நீங்க
வளர்மதி அக்கா வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். வளர்மதி அக்கா வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள்.
இல்லாம இன்னும் நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படினம், வெள்ளத்துல பாதிக்கப்படினம், நிறைய உறவுகள் உதவி செய்திருக்கிறாங்க அந்த மக்களுக்கு. இன்னும் உதவி தேவை. இப்ப தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருக்குது. நாங்களும் இப்ப இடையில வரக்குள்ள மழை வந்துட்டு பொருட்கள் நனைஞ்சிருமோ நனைஞ்சிருமோன்ற பயத்தில் ஓடி வந்த நாங்கள். அப்ப இந்த நேரத்துல வந்து நாங்கள் அந்த உதவி செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு சொல்லியிருந்தார் அண்ணா வந்து உங்களால் என்ன செய்து கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு நீங்கள் செய்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். நாங்கள் 10,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களும் அந்த தம்பி இந்த கையில வந்து நாங்கள் இப்போ 5,000 ரூபாய் பணத்தையும் நாங்கள் கொடுக்குறோம். 15,000 ரூபாய் பெறுமதியான வேலை திட்டம் நாங்கள் இவருக்கு செய்திருக்கிறோம். இப்போ நான் தம்பி ஒரு அடுத்தது அந்த நீர்கொழும்புல இருந்த இவரோட மாமிக்கு வந்து 10,000 ரூபாய் நாங்கள் உடனடியாக வங்கியில் இட்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த இப்படியான குடும்பங்கள், இப்படியான கஷ்டப்பட்ட மக்களோடு நாங்கள் சந்தித்து உங்களுக்கான உண்மையான நிலவரங்களை தெரிவிக்கிறோம். இதோட இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களோட தெரிவிக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் எதுவும் உதவி செய்வீங்க. மீண்டும் மீண்டும் வளர்மதி அக்காவுக்கு எனது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.